கடலூர் மாவட்டம் சிதம்பரத்தில் வருடந்தோறும் தேசிய தொழுநோய் ஒழிப்பு தினம் ஜனவரி 30ஆம் தேதி கொண்டாடப்படுகிறது.
இதை முன்னிட்டு சிதம்பரத்தில் இயங்கி வரும் இந்திய தொழுநோய் சேவை திட்ட அலுவலகத்தில் தொழுநோயால் பாதிக்கப்பட்டு கால்களை இழந்த பயனாளிகளுக்கு மற்றும் மாற்றுத் திறனாளிகளுக்கு செயற்கை கால்கள் மற்றும் நவீன தொழில்நுட்பத்தைக் கொண்டு வடிவமைக்கப்பட்ட முப்பரிமாண சிறப்பு காலணிகள் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியை சிதம்பரம் அண்ணாமலை நகரின் காவல் ஆய்வாளர் உயர்திரு கே.
அம்பேத்கர் அவர்கள் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு சிறப்புரை ஆற்றினார். தன் தந்தை திரு.
கதிர்வேல் அவர்கள் 34 ஆண்டுகள் தொழுநோய் ஆய்வாளராகவும் மருத்துவமில்லா மேற்பார்வையாளராகவும் பணிபுரிந்தவர் என்பதை நினைவு கூர்ந்து இந்த விழாவில் கலந்து கொண்டதை குறித்து மகிழ்ச்சியை வெளிப்படுத்தினார்.
தொழுநோய் பற்றிய பயத்தை விட்டு நேர்மறை சிந்தனை கொண்டு நோயின் தாக்குதல் இருந்து மீண்டு வர ஆலோசனைகளை வழங்கினார்.
சமுதாயத்தில் தொழுநோயாளிகளுக்கு எதிராக மனித உரிமை மீறல் ஏற்பட்டாலோ கண்ணிய குறைபாடுகள் ஏற்பட்டாலோ உடனடியாக காவல்துறையை அணுகி தேவையான உதவிகளை பெற அறிவுறுத்தினார்.
மேலும் காவல் ஆய்வாளர் அவர்கள் தலைமையில் ஸ்பர்ஷ் தொழுநோய் விழிப்புணர்வு உறுதிமொழி ஏற்கப்பட்டது.
சமூக ஆர்வலர் மற்றும் கடலூர் அரசு மருத்துவக் கல்லூரியின் ஆலோசனை குழு உறுப்பினர் திரு.
சி.
இளங்கோவன் வாழ்த்துரை வழங்கினார்.
டிசம்பர் 3 இயக்கத்தின் மாநில இளைஞரணி செயலாளர் திரு. We. Rajkumar அவர்களும் சிறப்பு விருந்தினர்களாக கலந்து கொண்டு தொழுநோய் சேவை நிறுவனத்தின் மூலம் தன் வாழ்வில் ஏற்பட்ட மாற்றத்தினை பகிர்ந்து கொண்டு உற்பாதியாளர் நிறுவன பயனாளிகளுக்கு உதவி உபகரணங்களை வழங்கி தொழுநோய் ஒழிப்பு தினத்திற்கான உறுதிமொழியை ஏற்றுக்கொண்டனர். இந்நிகழ்ச்சியில் ஒரத்தூர் வட்டத்தின் மருத்துவமில்லா மேற்பார்வையாளர் திரு.
செல்வநாதன் மற்றும் மாற்றுத்திறனாளிகள், பொதுமக்கள் ஆகியோரும் கலந்து கொண்டனர். இந்திய தொழுநோய் சேவை மையத்தின் திட்ட மேலாளர் மற்றும் செயல்முறை மருத்துவர் திரு. ஜி.
மணிவண்ணன் 150 ஆண்டு கால நிறுவனத்தின் சேவைகளை பற்றி விளக்க உரை வழங்கினார்.
விழாவின் நிறைவில் பயனாளிகளுக்கு மரக்கன்றுகள் நினைவு பரிசாக வழங்கப்பட்டது.
இந்நிகழ்ச்சியின் ஏற்பாடுகளை இந்திய தொழுநோய் சேவை நிறுவனத்தின் திட்ட மேலாளர் மற்றும் பணியாளர்கள் சிறப்பாக ஏற்பாடு செய்திருந்தனர்.